Hello friends, welcome to Pratikas Passion. நான் உங்கள் பிரத்திகா. அண்ட் நீங்கள் எல்லாரும் கா நாளைக்கு கார்த்திகை தீப நாள்ன்றதுனால எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. அதுக்காக நான் உங்களுக்காக ஒரு டிப் சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் எல்லாரும் ம- விளக்கு வாங்கி வச்சுருப்பீங்கல்ல, அந்த விளக்கை ஃபோர் ஹவர்ஸ் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு கவுத்தி நல்லா தரையில் போட்டு காய வச்சுருங்க. அப்படி காய வச்சு இப்படி நல்லா அது வா- இப்படி நல்லா இது வாட்டர்லேருந்து அப்படியே ட்ரையாக உங்களுக்கு வரும். இப்படி நீங்கள் வந்து இப்போ எடுக்க வாட்டர் ஃபோர் ஹவர்ஸ் போட்டு இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகினதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா, எதனால் இந்த டிப்னா, நம்மளுக்கு வந்து எண்ணெய் அவ்வளோவா வேஸ்ட் ஆகாது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நிறையா எண்ணெய் வேஸ்ட் ஆகும். ஸோ இந்த டிப்பை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த டிப்பை பார்க்கலாம் வாங்க. அடுத்த டிப் என்னென்னா, நீங்கள் வந்து விளக்கில் திரி போட்டு இப்படி பொருத்துவீங்க. ஆனால் அப்படி பொருத்தும் போது அதை பொருத்துறதுக்கு ரொம்ப லேட்டாயிரும். நீங்கள் சில பேர் வந்து எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு பொருத்திட்டே இருப்பீங்க. சில நேரத்தில் அதுவே நம்மளை கோவமாக்கிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த சூடம் இருக்கு இல்லையா, அதை நல்லா பொடி பண்ணி அந்த திரியில் நல்லா இப்படி தேய்ச்சி விட்ருங்க. இப்படி தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா கேசியை பக்கத்தில் கொண்டு போகும்போதே உங்களுக்கு எரிய அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு எரிஞ்சிடும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், thank you friends. அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.